Praise the Lord. தேவாதி தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நல்ல காலை நேரத்துக்காக ஆண்டவரை அதிகமாக துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் விசுவாச சந்ததியை பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அவர்களை ஆசீர்வதிக்கிற கர்த்தராக இருக்கிறார். ஆம், இந்த காலை வேளையில் நம்முடைய தியானத்துக்காக சகரியா தீர்க்கதரிசியின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். இன்னும் ஜனங்களும் அநேகம் பட்டணங்களின் குடிகளும் வருவார்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை ஆராதிக்கும்படி எருசலேமுக்கு ஏராளமான ஜனங்கள் வருவார்கள் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். காரணம், ஒருவரும் கெட்டுப்போகிறது தேவனுக்கு சித்தமில்லை. ஆண்டவர் எல்லா மனுஷரையும் நேசிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஒரு பட்டணத்தின் குடிகள் மறு பட்டணத்தின் குடிகளிடத்தில் போய் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணவும் சேனைகளின் கர்த்தரை தேடவும் தீவிரித்து போவோம் வாருங்கள், நாங்களும் போவோம் என்று சொல்லுவார்கள். ஜனங்களே அவ்விதமாக மற்ற ஜனங்களிடத்தில் மற்ற பட்டணத்தாரிடத்தில் சொல்லி அவர்களை தேவ சமூகத்துக்கு அழைத்து வருவார்கள். அநேக ஜனங்களும் பலத்த ஜாதிகளும் எருசலேமிலே சேனைகளின் கர்த்தரை தேடவும் கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணவும் வருவார்கள். ஆம், ஆண்டவர் ஆத்துமாக்களை தம்மிடமாக சேர்த்து கொள்ளுகிற தேவன். அவர் பயில் காட்டி அழைக்கிற தேவன். அவருடைய ஆலயத்திலே ஜனங்கள் கூடிக்கொள்வார்கள் என்று பார்க்கிறோம். ஏசாயா சொல்லும்போது இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தில், ஆகையால் பலத்த ஜனங்கள் உம்மை மகிமைப்படுத்துவார்கள், கொடூரமான ஜாதிகளின் நகரம் உமக்கு பயப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜனங்கள் தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு ஆண்டவருக்கு பயப்பட்டு தேவ ஜனங்களாக மாறு மாறும் காலம் வெகு சமீபமாய் வந்திருக்கிறது. ஆகவே தைரியமாய் ஆண்டவருக்கென்று ஊழியம் செய்வோம், ஆண்டவருக்கென்று சாட்சிகளாய் நிற்போம். கர்த்தர் ஆத்துமாக்களை சந்தித்து சேர்த்து கொள்வாராக. ஜெபிப்போம். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறவன் ஞானமுள்ளவன் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி, ஆண்டவரே, நீர் ஆத்தும ஆதாயத்தை விரும்புகிறீர், அதற்காகத்தான் எங்களை ரட்சித்தீர், அபிஷேகித்தீர். இந்த நாட்களில் நாங்கள் ஒவ்வொருவரும் அதை புரிந்து கொண்டு ஆண்டவருக்கென்று ஆத்தும ஆதாயம் செய்ய கிருபைதாரும். எல்லா நன்மையாலும் நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.